பெருமதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள், பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் ஏற்கனவே 1999 கோவை முதல் கரூர் வரை ஒரு பெட்ரோல் டீசல் செல்லக்கூடிய ஒரு எண்ணெய் குழாய் திட்டத்தை அமைத்திருக்கிறது. அந்த எண்ணெய் குழாய் திட்டம் அமைக்கப்பட்டதால் எங்களுடைய நிலங்கள் இரண்டாக துண்டாடப்பட்டிருக்கிறது. 60 அடி அகலத்திலே அவர்கள் பயன்படுத்துவதற்கு, வீடு கட்டுவதற்கு, கிணறு வெட்டுவதற்கு, மரங்களை வைத்து விவசாயம் செய்வதற்கென பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறார்கள். நிலத்தோட ஒரு பக்கம் ஒரு விவசாயம், நிலத்தோட ஒரு பக்கம் இன்னொரு விவசாயம், நடுவில் மட்டும் அந்த 60 அடியை நாங்கள் பயன்படுத்த முடியாமல், விவசாயம் செய்ய முடியாமல், அந்த பகுதியிலிருந்து மகசூல் ஈட்ட முடியாமல் பெருமையான வாழ்வாதார சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கிறோம். அதோடு பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தை நாங்கள் வங்கியில் வைத்து விவசாய கடன் கூட பெற முடியவில்லை. பயிர்க்கடன் மட்டுமே பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஒரு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு, ஒரு கறி குடோன் கட்டுறதுக்கு, இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த எவ்வித தொழில்களையும் அங்கு செய்வதற்கு அரசு வங்கிகள் எதுவுமே எங்களுக்கு கடன் கொடுக்கல. அவங்க தெரிவிக்கிற காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது மார்க்கெட்டபிள் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிற ஸ்டேட்டஸை உங்க சொத்து இழந்துருச்சு. நீங்க ஒருவேளை கடனை கட்டாட்டி இந்த சொத்தை ஏல விட்டா யாருமே இந்த மதிப்புக்கு ஏலம் எடுக்க மாட்டாங்க, அதனால முடியாதுன்னு சொல்லி வாய்மொழியாவே எங்க மனுக்களை நிராகரிச்சுட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, எங்க குழந்தைகளுக்கு இடையில இந்த சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் பாகம் பங்கும்போது அந்த சொத்து கூட குழந்தைங்க யாரும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. இதனால நிறைய குடும்பங்கள்ல பாகமே ஆகாம கிடக்குது. ஆனா அந்த நிறுவனம் கடந்த 25 ஆண்டுகளாக பல நூறு கோடி லிட்டர் டீசல் பெட்ரோலை கொண்டு சென்று பல நூறு கோடி வருமானம் ஈட்டி இருக்கிறது. இதே நிறுவனம் சாலையோரமாக நேஷனல் ஹைவே, ஸ்டேட் ஹைவேஸ் எல்லாம் பைப் அமைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு தோராயமா 1 லட்சம் ரூபாய் மாச வாடகை கொடுக்குறாங்க. ஆனா விவசாய நிலத்தில் நாங்கள் இலவச காவலாளியாக நிலத்தை கொடுத்து கொண்டு நிலத்தின் மதிப்பையும் பறிகொடுத்து விட்டு நாங்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற நிலம் பார்த்தீங்கன்னா 50 லட்சம் ரூபா, 1 கோடி ரூபா, 2 கோடி ரூபாய்க்கு விற்கிறாங்க. அந்த நிலத்தை கேட்பாரும் இல்லை, வாங்குவாரும் இல்லை, கடன் கொடுப்பாரும் இல்லை. அவசரத்துக்கு கூட எங்க பத்திரத்தை கொண்டு எங்க சொந்தக்காரர்கிட்ட கொடுத்து கடன் வாங்க முடியாத சூழல் நிலவுது. இப்படி இருக்கும்போது இதே பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் இதே கோவையிலிருந்து பெங்களூர் வரை ஒரு திட்டத்தை செயல்படுத்துகிறது. அந்த திட்டம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூர்ல இருந்து பெங்களூர் வரைக்கும் சாலையோரமாகத்தான் செயல்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் கடந்த 2013ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்றத்திலே மக்களுக்காக திட்டம், திட்டத்துக்காக மக்கள் கிடையாது என்ற ஒரு அரிய வார்த்தையை தமிழ்நாடு சட்டமன்றத்திலே முன்மொழிந்து அது தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட காரணத்தினால் ஒரு 340 கிலோமீட்டர் தூரத்திற்கு கெயில் திட்டம் இன்னைக்கு சாலையோரமாக நிறைவேற்றப்படுகிறது. இதே IDPL திட்டம் 270 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலையோரமாக நிறைவேற்றப்படுகிறது. இந்தியன் ஆயில் திட்டம் பார்த்தீங்கன்னா 170 கிலோமீட்டருக்கு அதுவும் சாலையோரமாக நிறைவேற்றப்படுகிறது. ஆனால் இந்த பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் தெரிவிக்கிற காரணம் என்னன்னா, 1999 நீங்களாம் கையெழுத்து போட்டீங்க, காசு வாங்கிட்டீங்க, இது எங்களுக்கு சொந்தமான இடம், நாங்க நிறைவேற்றுவோம், நாங்க கூடுதலா கொஞ்சம் இழப்பு கொடுக்குறோம், நீங்க வாங்கிக்கன்னு சொல்றாங்க. இது எவ்விதத்திலும் ஏற்புடையதல்ல. ஏற்கனவே 25 ஆண்டுகளுக்கு முன்பு நாங்க உங்களுக்கு பைப் லைன் போட்டு ரோடு போட்டு தர்றேன்னு சொல்லி அந்த நிறுவனம் வாக்குறுதி கொடுத்திருந்தது. சரி, விவசாயிகளும் ரெண்டு பக்கம் ரோடு வரப்போகுது, ரோடு வந்தா சொத்தோட மதிப்பு உயரும், நாமளும் எல்லா பக்கம் போலாம் வரலாங்கிற ஒரு நம்பிக்கையில விட்டிருந்தார்கள். ஆனால் அது போன்ற எந்த திட்டத்தையும் நிறுவனம் நிறைவேற்றவில்லை. இப்ப ரெண்டாவது கொண்டு வர திட்டத்தை கூட பாத்தீங்கன்னா, எங்களுக்கு 1999 முதல்ல கருத்து கேட்ட போது உங்க நிலத்துல 60 அடி அகலத்துல கோயம்புத்தூர் டு கரூர் பைப் லைன் திட்டத்துக்காக மட்டும்தான் எங்கிட்ட ஆட்சேபனை கேட்கப்பட்டது ஒழிய, நாங்க 2024 ஒண்ணு போடுவோம், 2027 இன்னொரு திட்டத்தை செயல்படுத்துவோம் கருத்து கேட்கப்படவே இல்லை. ஏன்னா இன்னைக்கு 2024 ஒரு திட்டம், இன்னும் 3 ஆண்டுகளுக்குள்ள இன்னொரு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு இவர்கள் மத்திய அரசிடம் விண்ணப்பித்து காத்திருக்கிறார்கள். அப்ப ஏற்கனவே 99 ஒண்ணு வந்தாச்சுங்க, 24 ஒண்ணு போட போறாங்க, 27க்குள்ள இன்னொன்னு வரப்போகுது. இவர்களுக்கு பாத்தீங்கன்னா கோவையிலிருந்து திருச்சி வரை செல்லக்கூடிய அந்த சாலையில அங்கிருந்து அத்திக்கடவு பைப் லைன் பூரா எடுத்து கிராம சாலைகள்ல போட்டாங்க, வாடகை கொடுக்க முடியாம. அப்ப அந்த சாலை ஃப்ரீயா இருக்குது. முத்தூர் வரைக்கும் கொண்டு போற மட்டும்தான் இவங்களோட வேலை. ஆக எளிமையாக இப்ப பாத்தீங்கன்னா 18 இன்ச்சு பைப் லைன் ஏற்கனவே இருக்குது, இன்னொரு 18 இன்ச்சு போடுறாங்க, ஒரு 36 இன்ச்சு பைப் லைன் ஒரே பைப் லைன்ல போயிட்டாங்கன்னா அந்த திட்டம் எளிமையாக நிறைவேறிவிடும், விவசாயிகளும் காப்பாற்றப்படுவார்கள். மூன்றாவது ஒரு திட்டத்தையும் அந்த நிறுவனம் திட்டமிட்டிருக்கிறது என்பது விவசாயிகளை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதே போன்ற ஒரு நிகழ்வு இந்த ஐடிபிஎல் திட்டத்துக்கு ஆனைமலையில கருத்து கேட்பு கூட்டம் வந்தபோது, ஈரோடு மாவட்டத்தில் நடந்தபோது அன்றைக்கு இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் மறைந்த ஐயா கதிரவன் அவர்கள், ஏற்கனவே டவர் லைன்ல இந்த மாவட்டம் போராட்டத்துல பெரிய அளவுல போயிருக்கப்பா, மீண்டும் நீ ஒரு பைப் லைனை கொண்டு வந்து எங்க மாவட்டத்துக்குள்ள சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உருவாக்க வேண்டாம், தயவு செஞ்சு என் மாவட்டத்துக்கு வெளியே நீ எங்க வேணாலும் கொண்டு போய் போட்டுக்கன்னு சொல்லி நிறுவனத்திற்கு எவ்வித ஒத்துழைப்பும் கொடுக்கவில்லை. நீங்களும் நாங்கள் இது குறித்து கடந்த 3 மாதத்திற்கு மனு கொடுத்த போது அதே வாக்குறுதியை கொடுத்தீர்கள். எனவே அந்த நிறுவனத்திடம் பேசி, ஏன்னா அந்த நிறுவனம் பொது பயன்பாட்டை கொண்டு போறேன்னு சொல்றாங்க ஐயா. இங்கிருந்து கரூருக்கு போட்டிருக்கிற பைப் லைன் பொது பயன்பாட்டுக்கு அது வணிக நோக்கம். ஏன்னா அங்க இந்தியன் ஆயில் இருக்கிறாங்க, ஹெச்பி இருக்கிறாங்க, ரிலையன்ஸ் இருக்கிறாங்க, எஸ்ஆர் இருக்காங்க, எல்லாருமே பெட்ரோல் டீசல் வித்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிறுவனம் மட்டும்தான் பைப் லைன்ல கொண்டு போறாங்க. இப்ப இவங்க குறைந்த செலவுல கொண்டு போய் அதே விலைக்கு தான் விற்கிறாங்க, எங்களுக்கெல்லாம் குறைச்ச விலைக்கெல்லாம் எதுவுமே கொடுக்கல. ஏன்னா அதுல பொதுநல நோக்கம் என்பதே கிடையாது. இப்ப ரெண்டாவது கொண்டு வர திட்டத்திலையும் பொதுநல நோக்கம் என்பதே கிடையாது. இதே பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தை பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் விற்பதற்கு தனியார் மயமாக்கல் திட்டத்தின் கீழே விற்பதற்காக ஷெட்யூல் போட்டு வெப்சைட்ல போட்டு கவர்மெண்ட் ரெடியா வச்சிருக்காங்க. 82,000 ரூபாய் அரசு முன்மொழிது, 40,000 50,000 கோடிக்கு பல நிறுவனங்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு நிறுவனம் தமிழ்நாடு அரசு கொள்கை முடிவு எடுத்திருக்கிற போது 3 திட்டங்களை சாலையோரமாக நிறைவேற்றும் போது இதே நிறுவனமும் சாலையோரமாக திட்டத்தை நிறைவேற்றி இந்த 70 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும். ஏன்னா இவர்கள் தான் இந்த நிறுவனத்தை நம்பி 25 வருஷத்துக்கு முன்னாடி நிலத்தை கொடுத்தவங்க. அப்ப 25 ஆண்டுகள் இவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியாச்சு. பாதிப்பு ஏற்படுத்த நிறுவனம் அவர்களை மீட்பதற்கான காப்பதற்கான வழிகளை செய்ய வேண்டும். அவங்க பாத்தீங்கன்னா கோவை மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் இது ஏற்கனவே 99 கையெழுத்து போட்டாங்க, இந்த திட்டத்துக்கு கையெழுத்து வாங்க வேண்டியதில்லை, இந்த திட்டத்துக்கு தனி அனுமதி வேண்டியதில்லை, இந்த 60 அடி எங்களுக்கு சொந்தமான தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் காவல்துறை பாதுகாப்பு அங்கே கொடுக்கப்பட்டது. விவசாயிகள் பல முறை போராடி அந்த போராட்டத்தில் காவல்துறை பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கோவை மாவட்டத்தில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து இடைக்கால உத்தரவும் பெற்றிருக்கிறார்கள். அந்த உத்தரவு நகலோட வெப்சைட் காப்பி நான் உங்களுக்கு அந்த மனுவோட இணைச்சிருக்கிறேங்க ஐயா. திருப்பூர் மாவட்ட விவசாயிகளும் வழக்குகளுக்காக நீதிமன்றத்தை அணுகி இருக்கிறார்கள். ஆக இந்த நிறுவனம் எவ்வித அனுமதியையும் மத்திய அரசிடம் அந்த 60 அடி அகலத்துக்குள்ள இன்னொரு கூடுதலாக எண்ணெய் குழாய் பதிப்பதற்கு அனுமதி பெறவே இல்லை. அப்படி அனுமதி பெறணும்னா மத்திய அரசாங்கம் விவசாயிகிட்ட போய் கருத்து கேளுங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த கருத்து கேட்கிற நடைமுறையை தவிர்ப்பதற்காகவே அவர்கள் குறுக்கு வழியை கையாள்கிறார்கள். இது தமிழ்நாடு அரசினுடைய தொழில்துறை அமைச்சகத்திற்கு கீழே இந்த திட்டம் நோடல் டிபார்ட்மெண்டாக இருந்து செயல்படுத்தப்படுவதால் தொழில்துறை செயலாளர் அவர்களுக்கு இந்த மேலான விவசாயியுடைய கருத்துக்களை, நீதிமன்ற தீர்ப்புகளை எல்லாம் நீங்கள் தொழில்துறை செயலாளருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய அழுத்தத்தை கொடுத்து அந்த நிறுவனத்தையும் வர வைத்து பேசி திட்டத்தை சாலையோரமாக நிறைவேற்றுவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். ஏற்கனவே விவசாயிகள் இது குறித்து தொடர்ச்சியாக சாலை மறியல் போராட்டங்கள் நடத்தி வந்ததால் பொதுமக்களுக்கு தொந்தரவு இல்லாமல் அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக 7 ஊர்ல 7 கிராமத்துல அவங்க சொந்த இடத்திலே அமைதியாக காத்திருப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்ணாவிரத போராட்டத்தும் கடந்த 4 நாட்களாக நடந்தது. இப்போது அதை கைவிட்டு தொடர்ச்சியாக காத்திருப்பு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக செய்தித்தாளில் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. எனவே பெரும் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இது குறித்த அனைத்து கருத்துக்களையும் தகவல்களையும் விவசாயிகளுடைய கோரிக்கைகளையும் தொழில்துறை அமைச்சகத்துக்கும் தொழில்துறை அமைச்சருக்கும் செயலாளருக்கும் உரிய வகையிலே கொண்டு சென்று எங்களுடைய நில உரிமையை காப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டுமாய் இங்கு வந்திருக்கக்கூடிய 500க்கும் மேற்பட்ட பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அவருடைய குடும்பத்தினின் சார்பாகவும் இங்க இருக்கிற விவசாய சங்கங்கள் சார்பாகவும் உங்களை பணியோடு கேட்டுக்கொள்கிறேன்.